வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சோழ பேரரசர்களின் சிற்றரசர்களான பழுவேட்டரையருடைய தலைநகர் பழுவூருக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே பாருங்க, இது வந்து ஒரு இரட்டை கோயில். இந்த கோயிலை வந்து யார் கட்டியிருக்காங்கன்னா பழுவேட்டரையர்களின் சிற்றரசர்களான குமரகண்டன் மற்றும் குமரமரவன் தான் இந்த கோயிலில் கிபி 9ஆம் நூற்றாண்டில் கட்டியிருக்காங்க. இதை பார்த்தீங்க, இதாங்க துவாரபாலகர். இது வந்து 9ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட சிலைகள். தெரியுதுங்களா? வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கோயில் வந்து எங்கே இருக்குன்னா வந்து அரியலூர்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த கோயில் இருக்குது. இங்கே வந்து மறக்காமல் வந்து பாருங்க. இந்த கோயிலை பாருங்க எப்படி இருக்குன்னு. பழங்காலத்தில் கட்டின கோயிலுங்க. கிபி 9ஆம் நூற்றாண்டில் கட்டியிருக்காங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு? இதுதாங்க இரட்டை கோயில். ஸோ அந்த காலகட்டத்தில் சோழர்கள் தாங்க அதிகமாக வந்து இந்த பகுதியை வந்து ஆண்டு இருக்காங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்கே ஒரு சிலை இருக்கு பாருங்க. இங்கே ஒரு விநாயகர் சிலை இருக்கு. ஆக்சுவலாக சன்னதி வந்து பூட்டி இருக்குங்க. இங்கேயும் ரெண்டு துவாரபாலகர்கள் இருக்காங்க. நாங்கள் வெளியே போய் பார்க்கலாம். சிற்பக்கலைக்கு பேர் போனவங்க எங்கள் சோழர்கள். பாருங்க எப்படி கல்வெட்டுகள் பாருங்க. அந்த காலத்தினுடைய கல்வெட்டுகள் வந்து இன்னும் அப்படியே இருக்குங்க. ஃபுல்லாக கருங்கல் தாங்க. எப்படி இருக்கு பாருங்க, வேற லெவல். மறக்காம வந்து பாருங்க. இது ஃபுல்லாவே கல்வெட்டாக தாங்க இருக்கு. இன்னும் அழியில அப்படியே தான் இருக்கு. இதுதாங்க இரட்டை கோவில். பாருங்க கல்வெட்டுகள்லாம் அப்படியே இருக்குங்க இன்னும். பாருங்க கல்வெட்டுகள்.
இங்கே ஒரு சன்னதி இருக்கு, ஆனால் பூட்டி இருக்குங்க. எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க, இது உங்களோட நேஷனல் ஹைவேலேயே இந்த கோயில் இருக்குங்க. நீங்கள் வந்தீங்கன்னா தயவு செய்து பாருங்க. இதுவும் வந்து தொல்லியல் துறை தமிழக அரசு கட்டுப்பாட்டில் தாங்க இந்த கோயில் வந்து பராமரிச்சிட்டு இருக்காங்க. பாருங்க, கல்வெட்டுகள்லாம் அப்படியே இருக்கு பாருங்க, இந்த காலத்தினுடைய கல்வெட்டுகள். இங்கே ஒரு சன்னதி இருக்கு, ஆனால் இதுவும் வந்து பூட்டி இருக்கு. இந்த தூண்களை பாருங்க எப்படி இருக்குன்னு. சான்ஸே கிடையாதுங்க. தூண் பாருங்க எப்படி இருக்குன்னு, கருங்கல்லால் அந்த காலத்துலேருந்து எப்படி வந்து வடிவமைச்சிருக்காங்கன்னு. இங்கே ஒரு சன்னதி இருக்கு. ஆக்சுவலாக இந்த கோயிலுடைய மூலவர் வந்து சிவன் தாங்க. வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வேறு லொக்கேஷனில் நம்ம வந்து சந்திக்கலாம். Thank you.